மாமியை ஒன்ன காணாம அப்படின்னு பாடியிருப்பேன். அதுல சாப்பாடெல்லாம் பேசிட்டு இருப்பேன். இப்போ என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும்போது, ஆகிறதுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து பாடினது, இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாடுறேன். இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விக்கியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன். ஓகே.
பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில இஎம்ஐ கொஞ்சம் கட்டணும். ஒத்தையில் ஸ்கைவாக் டோரோரம் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே, ஒத்தையில் ஈசிஆர் ரோட்டோரம் காடை தேய்ச்சு கண்ணீர் வடிச்சேனே, தங்கோ நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில் விழுந்தேனே, முத்து மாமே உன்னை தேடி வந்தாச்சு. என் மொத்த உசுறு இப்பதான் பார்த்தா தூக்கிட்டு போனான். என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு.